ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. போன பதிவில் வந்து நம்ம சொல்லக்கூடாத விஷயங்கள் பற்றி சொன்னோங்க. இப்போ செய்யக்கூடாத செயல்கள் 10 பற்றி சொல்கிறேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, சரிங்களா? முன்னால் பதிவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டீர்கள்னா என்னுடைய பதிவெல்லாம் உங்களுக்கு இயல்பாக கிடைக்குங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் தர்மம் செய்யறதுக்கு வந்து விளையிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தர்மம் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள தடுக்கக்கூடாதுங்க. அவங்கள அவங்க போக்கில் விட்டுடணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா என்னென்னா, கடும் பசியாக இருந்தால் கூட யார் உங்களை மதிக்கலைன்னா அந்த வீட்டில் வந்து உணவே உண்ணக்கூடாதுங்க, சரிங்களா? மதியாதவர்கள் வீட்டை மிதியாதன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பசியாக இருந்தால் கூட மதிக்கலைன்னா அந்த வீட்டில் போய் உணவே உண்ணாதீங்க, சரிங்களா? அடுத்தது மூணாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகைவனாக இருந்தால் கூட, நமக்கு எனிமையாக இருந்தால் கூட சரிங்க. ஆனால் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்களா, அவங்க வீட்டில் இழப்பாயிடுச்சா, அப்போ நம்ம வந்து மகிழ்ச்சி அடையக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப கெட்ட செயலுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவன் இருப்பாங்க அவங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்க அது. அந்த மாதிரி இருக்கவங்கள வந்து வறுமையில் வந்து நம்ம வந்து அவங்கள தூற்றுற மாதிரி பேசவும் கூடாது, நடந்துக்கவும் கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப கொடிய செயலுங்க, சரிங்களா? அடுத்தது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவனாக இருக்காங்க, அவங்களுக்கு எப்பொழுதும் சபலம் மட்டும் கூடவே கூடாதுங்க. ரொம்ப இதாக இருக்கணும், நல்லா செயல்பாடோடு இருக்கணுங்க. அதே போல் வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம ஹெட்வெயிட்டாக இருக்கக்கூடாது, இருமாப்பாக இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் செய்யவே கூடாதுங்க. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா, தம்பதிகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கண்டிப்பாக சந்தேகமே இருக்கக்கூடாதுங்க. ஒருத்தரை ஒருத்தர் நம்பிக்கையோடு தான் வாழ்க்கை நடத்தணும். கண்டிப்பாக சந்தேகம் கூடவே கூடாதுங்க. அதே போலங்க எட்டாவதாக பார்த்தீங்கன்னா, உங்களோட உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க, சகோதரர்கள், அப்புறம் உடன் பிறந்த சகோதரிகள், அவங்கக்கிட்ட நம்மளுடைய அந்தஸ்து இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அவங்கக்கிட்ட காமிச்சிக்க கூடாதுங்க. நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப வந்து கண்டிப்பாக காமிச்சிக்க கூடாது. அதே போல் வந்துங்க ஒன்பதாவதாக பார்த்திங்கன்னா, ஒரு தாய் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கேட்கக்கூடாத விஷயம் என்னென்னா, பெற்ற பிள்ளைகள் வந்து அவங்க சரியில்லை, அவங்களுடைய கெட்ட பேரை வந்து கேட்கவே கூடாதுங்க. அதனால் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி செயலை வந்து செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தாய்க்கு வந்து அவ பெயரை தேடி தரக்கூடாதுங்க. அடுத்ததாக என்னென்னா, பத்தாவதாக பார்த்தீங்கன்னா, ஒரு மகன் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஒரு தந்தையினுடைய கண்ணீரை வந்து எக்காரணத்தை கொண்டு பார்க்கக்கூடாதுங்க. அதாவது ஒரு தந்தையை வந்து கண் கலங்குற மாதிரி வச்சுக்கக்கூடாதுங்கிறது தான் இதனுடைய அம்சங்க. என்னன்னா இதெல்லாம் செய்யவே கூடாத செயலுங்க. உங்களால் வந்து உதவி செய்ய முடியலன்னா கூட அவங்கள ஹர்ட் பண்ணாமல், அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணாமல் மரியாதையோடு நடந்துக்கிட்டிங்கனாவே போதுங்க. உங்களுடைய இதை வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு தந்தையாக இருக்கிறவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இதெல்லாம் செய்யாமல் இருந்தாவே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறி வரலாம். முயற்சி செய்து பார்க்கலாமேங்க. வாழ்க்கையில் நாம் வந்து எல்லாரையும் மதித்து நடக்கும்போது நம்மளை சேர்ந்த சமூகமும் மக்களும் மதித்து நடப்பாங்க இல்லைங்களா? இந்த செய்யக்கூடாத செயல்கள்லாம் நீங்களும் செய்யாமல் இருப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேங்க. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.